ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to kaniworld. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம sppsilksலேருந்து டிசைனர் சாரீ செக்ஷனில் இருக்கோம். நிறைய புது வரவுலாம் நிறைய ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய subscriber-உம் பார்த்திங்கன்னா கேட்ட ஒரு கலெக்ஷன்ஸ் தான். என்ன கலெக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, Space Silk போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை sppsilks காமிங்க அப்படின்னு இருந்தீங்க. அவங்களுக்காகவே நான் Space Silk கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ புது வரல. ஃபஸ்ட்டு நான் கேட்கும்போது இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த செக்ஷனில் இல்லாதவங்கக்கிட்ட நான் கேட்டேன் போல். அந்த செக்ஷனில் இருக்கிறவங்கக்கிட்ட கேட்டேன்னா, ஓ அங்கே இருக்குது வந்திருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க எடுத்து காமிச்சாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. ரேட் வந்து என்ன ரேட்டுங்கிறத நம்ம பார்த்துடலாம் ஒன் பை ஒன்னாக. நம்ம ஷாப்பில் நிறைய கலெக்ஷன்ஸ் புது வரவு கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அதில் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அது மார்க்கெட்டில் லீடிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஓன் தறியிலேருந்து வரக்கூடிய புடவைகள் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அதனால் விலை கம்மியாகவும் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லோரும் வாங்கக்கூடிய வகையிலையும் கொடுத்துட்ருக்காங்க. மற்ற ஷாப்ஸை நீங்கள் கம்பேர் பண்ணிகிட்டே நீங்கள் வரலாம். எல்லாமே ஹெவி கிராண்ட் ஒர்க் சாரீஸு. இதில் நிறைய கலர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ரேட்டும் நான் உங்களுக்கு அங்கே ஷோ பண்ணுறேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னா வாங்குங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து இந்த மாதிரி போடுற அந்த மாதிரி போடுறேங்கிறாங்க. அதாவது கடையில் என்ன இருக்கோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சா வாங்குங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, சரிங்களா? ஏன்னா கமெண்ட்டில் வந்து இதை போய் வாங்க சொல்கிற அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. என்னோடய ஒர்க்கை நான் பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா மட்டும் வாங்குங்க, பிடிக்கலன்னா வந்து அந்த வீடியோவே ஸ்கிப் பண்ணிடுங்க. நிறைய பேரோட கமெண்ட் வந்து ஒரு சில கமெண்ட்டை நம்மளால் வந்து இது பண்ண முடியும். ஒரு சில கமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இதாக எப்படி தான் டைப் பண்ணுவாங்கன்னே தெரியலங்க, சரிங்களா? கமெண்ட்டை பற்றி பேசணும் அப்படின்னா நான் ஒரு நாள் அதுக்கு தனியாகவே நான் வீடியோ போட்டு தான் ஆகணும். அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். எந்தெந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக பகிர்ந்துக்கணும். இதெல்லாமே ஒர்க் சாரீ தான், நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஒர்க் சாரீ பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஆன்லைன் மூலமாகவோ இல்லை டைரெக்டாக விசிட் பண்ணியோ நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு வித் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் Space Silk மட்டும் காமிக்கலை, காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுதான் எடுக்கிறாங்க. நம்ம போனோன்னவே கேட்டுட்டோம். கேட்டோன்னேவும் அவங்க வந்து இப்போ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்கள், எடுத்தே வச்சுட்டாங்க.
இதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டுங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. 845க்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆரி ஒர்க் மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே வந்து பார்டர் வரும். அதே இது உங்களுக்கு ப்ளவுஸுக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதில் கேட்லாக் பேட்டர்ன்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சரிங்களா? அது கேட்லாக்காக வந்துடும். நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. எனக்கு அந்த ஹனி கலர் ரொம்ப பிடிச்சிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. அதில் நிறைய கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? இதுதான் Space Silk. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல heavy work embroidery saree. Already ஒருத்தவங்க கஸ்டமர் அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிது. சரி அவங்க பார்க்கட்டும், நம்ம அதை வேணால் ஒரு வியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அதனால தான் மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து நான் வந்து இந்த சாரீ வந்து காமிச்சிட்ருக்கேன். எனக்கு பிடிச்ச ஒரு கலருங்க, நல்ல ஒரு கலர். இந்த கலர் வந்து எல்லாருக்குமே சூட் ஆகும். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே வந்து அந்த எம்ப்ராய்டரிங் புட்டா வந்து கொடுத்துருக்காங்க. சைடு வந்து ரெண்டு சைடும் பார்டரோடு கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட்டு சாம்பிளாக தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சரிங்களா? 3000 ருபீஸ். நல்லா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்களா? ரேட்டு எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா மட்டும் வாங்குங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் ரேட்டு வந்து மற்ற ஷாப்லாம் கம்பேர் பண்ணிட்டு வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபேமிலியோட ஷாப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா மென்ஸ்வேர்லலாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவேங்க மற்ற ஷாப்பை போய் நீங்கள் கம்பேர் பண்ணிவிட்டு மென்ஸ்வேர்க்குள்ளே போங்க, கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். மென்ஸ்வேர் மட்டும் இல்லை, எல்லா ஃப்ளோர்லேயும் அப்படி தான் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண சந்தோஷத்தோட இந்த வீடியோவோட எண்டுக்கே வந்துட்டோம். நிறைய பேர் வந்து ஷார்ட்டாகவே வீடியோ போடுங்க சிஸ்டர், ரொம்ப லாங்காக போட்டிங்கன்னா எங்களுக்கும் டைம் எடுக்குது அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. நம்ம வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் காமிக்கிறோம். அதில் என்ன டைம் இருக்குதோ அந்த டைமுக்குள்ளே தான் அந்த கலெக்ஷன்ஸ் ஓவரால் அதை கொஞ்சமாவது காமிச்சு முடிக்கணும் இல்லையா? அதனால தான் வந்து நான் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டைம் வந்து எடுக்கும். இப்போ டிசைனர் சாரீஸ் அப்படியே உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை காமிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்க போகிறோம். ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். SPB silks போட்டு கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நீங்கள் எதாவது என்கொயரி பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்கனாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிள். நீங்கள் இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலுமே உங்கள் வீடு தேடி வரும் நம்ம SPB silks புடவைகள். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான விளாக சந்திக்கலாம்.